மூலப்பொருள் திருப்பி தரப்படும் நீங்கள் அநியாயம் செய்யவும் மாட்டீர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டீர்கள் வட்டி யாராவது கொடுத்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்குள்ள மூலப்பொருள் அசல் பொருளை தரப்படும் ஆனால் வட்டி என் காலடியில் வைத்து மிதிக்கப்படுகிறது என்று நடிகர் நாயன் சல்லாஹ் வலைவஸ்லாம் அவர்கள் இரண்டாவது புராடனத்தை வெளியிட்டார்கள் கண்ணியத்திற்குரியவர்களே அன்று பெருமானார் சல் அல்லாஹ் வலைவஸ்லாம் அவர்கள் சொல்லுகிற பொழுது அது அநாகரிகமாக தெரிந்திருக்கலாம் ஏன் சில வருடங்களுக்கு முன்னால் கூட ஒரு நண்பரிடத்திலே நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் வாதாடுகிறார் வட்டி இல்லாமல் உலகத்தில் எப்படி வாழ முடியும் வட்டி இல்லாமல் எப்படி வாழ முடியும் வட்டியை போய் தடத்துகிறது உங்களுடைய மார்க்கம் என்ற சகோதர சமைப்பை சார்ந்த கேட்டார் ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது வட்டியின் மூலமாக எவ்வளவு வீழ்ச்சி இருக்கிறது என்பதை வல்லரசுகள் எல்லாம் உணர்ந்து விட்டன அவர்களுடைய வட்டி தொழிலின் மூலமாகவே பேங்கை நடக்கிற காரணத்தினால் எண்பது சதவீத பேங்கை திவாலாக ஆகிவிட்டார் பெரும சாஹாம் அவர்கள் வீழ்ச்சியை தான் தரும் வட்டி அனைத்தும் என்னுடைய வீட்டு நசுக்கப்படுகிறது என்று நடிகன் நாயன் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஆசையில் அவர்கள் வெளியிட்ட அந்த இரண்டாவது செய்தி உலகமெல்லாம் இந்து உணர தடைப்பட்டிருக்கிறது கணியத்திற்குரிய பெருமக்களே வல்லரசுகள் எல்லாம் இவா கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது பேங்குகள் மூடப்பட்டிருக்கின்றன அமெரிக்காவிலே இருநூத்தி நாற்பது பேங்குகள் மூடப்பட்டிருக்கிற அதே நேரத்திலே சரியத்து பேங்குகள் நூத்தி நாற்பது பேங்குகள் திறக்கப்பட்டிருக்கின்றன சரியத்து பேங்குகள் நூத்தி நாற்பது நாடெங்கிலும் திறக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை பார்க்கிற பொழுது வட்டி இல்லாத மூலதனம் தான் உலகத்தில் வாழும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் இந்த வட்டிக்கு கொடுத்தவர்கள் எல்லாம் கடைசியில் வட்டி இல்லாத அரபகடத்திலே சென்று தங்களுடைய பேங்குகளை மீட்டுவதற்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கையேந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை உலகத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அரபகத்திலே வட்டி இல்லாமல் இருந்த காரணத்தினால் அவர்களிடத்திலே தான் பொருளாதாரம் இருக்கிறது எனவே நீங்கள் தாருங்கள் என்பதாக நீங்கள் தந்துதான் எங்கள் தேங்கை காப்பாற்ற வேண்டும் என்று உதவிக்கு கேட்கின்ற அளவில் தங்கை செலுகிற பொழுதுதான் வட்டியின் நிலைமையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அன்பிற்கும் மதிப்பிற்கும் முடித்தான பெருமக்களே எனவே வட்டி என்பது நம்முடைய வாழ்க்கையிலே விடாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் வட்டி இல்லாமல் நான் வாடுவேன் என்று எங்களை அறுதிமான எடுத்துக்கொண்டு வாழ தலைப்பிட்டீர்களே ஆனால் கொஞ்சம் அல்லா சோதிச்சு பார்ப்பான் தான் சொல்றானா அல்லது பொய் வேஷத்துக்கு சொல்றானாங்க சோதிச்சு பார்ப்பான் சோதித்து பார்த்து உண்மையாத்தான் வட்டி இல்லாமல் இருக்க விரும்புறான்னு தவிர அல்லா உதவி கண்டு விடுவான் நாம் வெறும் வியாபாரம் செய்ய வேண்டியதில்லை வட்டி இல்லாமல் வெறும் வெத்தலை வாக்கு கடை வைத்து பிழைத்து கொண்டாலும் கூட அது நிச்சயமாக வரக்கட்டாக இருக்கும் அப்படி இல்லாமல் வட்டியோடு சேர்ந்து நாம் என்ன பெரிய வியாபாரம் செய்தாலும் சம்பாதித்து சம்பாதித்து பேங்க் கட்டுவதற்குத்தான் நமக்கு நேரம் போகவே தவிர நிச்சயமாக நாம் அதனுடைய வரக்கத்தை அனுபவிக்க முடியாது என்பது உலகறிந்த ஒரு உண்மையாகும் பெருமானாருடைய அந்த வேட்டை வட்டியை அராமாக்கிய பெருமானார் சொல்லலாம் அவர்கள் எதுவெல்லாம் பெருமானார் ஆக்கினார்களோ அதையெல்லாம் விட்டு இஸ்லாமியர்கள் தவிர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள் எதெல்லாம் ஹராமாக்கினார்களோ பெருமானார் ஏன் ஹராமாக்கினார்கள் அவர்களுக்கு அந்த பொருளின் மீது அவங்க அவர்களுக்கு ஒரு பொறாமையா பொருளின் மீது போறாமையா இல்லை ஏன் ஹராமாக்கினார்கள் எது மனிதனுக்கு எடையூர் அளிக்குமோ அதைத்தான் ஹராமாக்கினார்கள் அவனுடைய உடலுக்கு இடையூறு அளிக்கக்கூடியதாக இருக்கலாம் அல்லது அவனுடைய மனோ ரீதியிலே இடையூறு அளிக்கக்கூடியதாக இருக்கலாம் அதைத்தான் நபிகள் நாயின் சல்லா அலுவலமர் ஹராமாக்கி இருக்கிறார்கள் பெருமாநா சல்லா அலுவலாமர்கள் சொல்கிற செய்தி அது ஜாபிர் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள் புகாரி முஸ்லிம்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்னல்லாகும் அல்லாவுடைய மதுமானத்தை விற்பதை ஹராமாக்கியிருக்கிறார்கள் இறந்து போனதை செத்து போனதை விற்பதை ஹராமாக்கியிருக்கிறார்கள் வஞ்சியை விற்பதை ஹராக்கி இருக்கிறார்கள் விற்பதை இருக்கிறார்கள் என்று நரிகன் நாயன் அவர்கள் சொன்ன டிதியை புகாரிலையும் முஸ்லீம்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் விற்பனை செய்வதும் வட்டிக்கு ஈடான வியாபாரம் தான் ஹராமாக்கப்பட்ட அனைத்தும் அவைகளை விற்பனை செய்வது வட்டிக்கு ஈடான ஹராமானவைகள் தான் இதனால் தான் இஸ்லாத்தில் ஒரு பொது நீதியை சொல்வார்கள் எதை உபயோகிப்பது ஹராமோ அதையெல்லாம் விற்பதும் ஹராம் எதை உபயோகிப்பதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறதோ அதையெல்லாம் விற்பதும் ஹராமாகும் கணியத்திற்குரிய பெருமக்களே இதை ஏன் இங்கே நான் தெரிவிக்கிறேன் என்றால் தமிழ்தனன் பத்திரிகையை பரட்டி பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆகஸ்ட் அக்டோபர் ஒன்றாம் தேதி என்று நினைக்கிறேன் அக்டோபர் ஒன்றாம் தேதி பத்திரிகையிலே ஒரு செய்தி வந்திருந்தது கேட்டமைன் என்று ஒரு பொருளை குக்கரில் இருவர்கள் கடத்தினார்கள் கேட்டமைன் என்ற பொருளை குக்கரில் இருவர்கள் கடத்தினார்கள் என்று சொல்லி அந்த இருவரும் முஸ்லிம் வாலிபர்கள் என்று அந்த செய்தியும் அது மண்ணடியை சேர்ந்த இடத்திலுள்ள செய்தி என்பதாகவும் அந்த பத்திரிகையிலே வந்த செய்தி உண்மையிலேயே அதிர்ச்சியை தந்தது அது என்ன கேட்டவன் என்பதை விசாரிக்கிற பொழுது பத்திரிகைகள் நமக்கு தகவலை தருகின்றன அது சாதாரணமாக மாடு ஆபரேஷன் செய்யும் பொழுது உகின்றக்கூடிய ஒரு பொருள் ஒரு கெமிக்கல் அது ஒரு கிலோ வாங்கினால் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்க வேண்டிய வாங்கும் ஆனால் அதை கொண்டு போய் மலேசியாவிலேயோ அல்லது ஹாங்காங்கிலேயோ கொண்டு போய் கொடுத்தால் பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வாங்கினால் அதை கொண்டு போய் கொடுத்தால் பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் அளவிற்குள்ள அது லாபகரமான தொழில் என்பதாக அதை பற்றி சொல்கிறார்கள் ஆனால் அது மிக மோசமான மதுபானமாக மிக மோசமான மனிதனை கெடுக்கக்கூடிய அறிவை தடுக்கூடியதாக இருக்கிறது அமெரிக்காவில அதற்கு பேர் என்பதாக இருக்கிறார்களாம் அமெரிக்காவிலே என்று அதற்கு பேர் அதாவது கொக்கோ கோலா பானத்தை பெண்கள் பெரும்பாலும் குடிப்பதில்லை ஏனென்றால் கொக்கோ கோலா பானத்திலே ஒரு ரெண்டு மில்லி கிராம் இந்த கேட்டமையினை உள்ளே புகுத்தி விட்டார்கள் என்றால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவளுக்கு போய் போய்விடுகிறது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அவளை என்ன செய்தாலும் அவளால் மறுக்க முடியாது எனவே பெண்களை கற்பழிப்பதற்கு ஒருவர் அல்ல நாற்பத்தெட்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு பேர் கழித்து கற்பழித்தாலும் கூட அவளால் ஒன்றும் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவளை அறிவை இழக்க செய்திருந்த அளவிற்கு கொடூரமான ஒரு பொருள் என்பதை பத்திரிகைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன அமெரிக்காவிலே அப்படி ஒருவர் நிற்பதை கண்டால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை என்றும் இன்னும் ஹாங்காங்கிலே பத்து வருடம் அதற்கு சிறை தண்டனை என்றும் மலேசியாவிலே ஆறு மாதம் சிறை தண்டனை என்றெல்லாம் பத்திரிகைகள் அதை பற்றி விலாவாரியாக விளக்கிக் கொண்டிருக்கின்றன அன்பான பெருமக்களை கெமிக்கல் என்ற பெயரிலால் நாம் அதை வியாபாரம் செய்கிறோம் ஆனால் பட்டுக்குஞ்சம் என்று நாம் வைத்தாலும் ஆக போவது கிடையாது கெமிக்கலை நாம் கெமிக்கல் என்று பெயர் வைத்தாலும் அது ஹராம் ஹராமுதான் அறிவை கெடுக்கக்கூடியது அது மிக மோசமான ஒரு வியாபாரம் இஸ்லாமியர்கள் அதை விட்டு கொள்ள வேண்டிய கடமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் பெருமானார் செல்லம் வசலம் அவர்கள் அவருடைய ஆட்சியை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இஸ்லாமியர்கள் முழுமையாக வட்டியிலிருந்து நீங்க நீங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எதை ஊகிப்பது ஹராமாக இருக்கிறதோ அத்தகைய வியாபாரத்திலே தலையிடாமல் தங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஹராம் எவ்வளவு வந்தாலும் அது ஹானியைத்தான் உண்டாக்கும் அழிவைத்தான் தரும் முன்னேற்றத்தை தராது நமக்கு அது தேவையை அடக்காது என்பதை சிந்தனை செய்து